ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை பத்தி பெரிய அளவு ஃபரூக் அப்துல்லா ஒரு கருத்து தெரிவிச்சார். என்ன அப்படின்னா, அதை மீட்டோம் அப்படின்னா பாகிஸ்தான் நம்ம மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறதான் கருத்து. முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கருத்து. அதனால அவர் கருத்தை ஒதுக்கி வச்சிடலாம். ஆனா இதை டெல்லி எப்படி பாக்குது அப்படிங்கிறதா அரசியல் வட்டாரத்தை விட்டுட்டு இந்தியா அப்படிங்கிற நாடு இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிறது வெளியுறவு கொள்கையை வச்சுதான் முடிவு பண்ணணும். வெளியுறவு கொள்கை ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பத்தி பேசவும் ஆளு கிடையாது, ஜம்மு காஷ்மீர்ல உள்ள த்ரீ செவன்ட்டியை பேசவும் ஆள் கிடையாது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. த்ரீ செவன்ட்டியை நம்ம தூக்கும் போது தூக்கவே முடியாதுன்னாங்க, தேன்கூட்டுல கை வைக்கிற மாதிரின்னாங்க. ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் எதுவும் நடக்கலைங்கிறத தாண்டி ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீரோட சூழ்நிலையும் மாறி போச்சு. மற்ற மாநிலங்கள்ல மக்கள் எப்படி வாழ்றார்களோ அதே போல வாழ்க்கை, பொருளாதார வளர்ச்சி, இன்னும் சொல்லப்போனா கண்கொள்ளா காட்சி சுற்றுலா தலம், ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலத்தை இந்தியா இப்ப ஒட்டுமொத்த உலகத்துக்கும் திறந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி டெல்லியோட பார்வையா இருக்கு. அந்த த்ரீ செவன்ட்டியை செய்யும் போது என்னெல்லாம் டார்ச்சர் வந்துச்சோ அதே மாதிரிதான் இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பத்தி இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னா உள்ளூர்ல உள்ளவங்களே அதை பத்தி பேச மறுத்த காலங்கள்லாம் இருந்துச்சு. இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிநாட்டுல என்ன நடக்கணுமோ அது ஒரு நாள் நடந்தே தீரும் அப்படின்னு இருக்காங்க. ஏறக்குறைய ஆர்டிகல் த்ரீ செவன்டி எலெக்ஷன் முடிஞ்சோடனே தொடப்போறார்கள் அப்படின்னு பேச்சு வந்தப்ப ஆமா தொடப்போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வரியில பதில் சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அதுதான் நடந்துச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச கையோட த்ரீ செவன்ட்டி எடுத்தார்கள். த்ரீ செவன்ட்டி எடுத்ததுக்கு அப்புறம் எந்த அசம்பாவிதமும் இல்லாம வளர்ச்சி பாதையை நோக்கி போயிடுச்சு. இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டு நம்ம வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போவோம் அப்படின்னு அங்க உள்ள மக்கள்கள் முழுசா நம்புறார்கள். எப்படி த்ரீ செவன்ட்டியை நீக்கின உடனே இந்த கல் எறிகிற சம்பவம், தீவிரவாத சம்பவம், தீவிரவாதிகளோட ஊடுருவல், பிரிவினைவாத தலைவர்கள்னு சேர் போட்டு உட்கார்ந்த கூத்து, இது எதையுமே பாகிஸ்தானால செய்ய முடியல. இந்தியாவுக்குள்ள எதுவுமே செய்ய முடியாம பாகிஸ்தான் மெல்ல மெல்ல திவாலாச்சு. இப்ப ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டதுக்கு அப்புறம் சீனா அந்த நிலைமையில வந்து நிற்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. காரணம், சீனா அந்த பகுதிகளை பாகிஸ்தான் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு லீஸுக்கு வாங்கிக்கிட்டு கூத்தடிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். அதை வச்சுதான் அவர்கள் பல விஷயத்த சாதிக்கிறார்கள். பெரிய அளவு கனெக்டிவிட்டியே இல்லாம போயிடும் சீனாவுக்கு. அந்த அளவுக்கு முக்கியமானது. எப்படி இங்க த்ரீ செவன்ட்டியை தூங்கினதுக்கு அப்புறம் ஒரு டசன் கூட்டம் காணாம போச்சோ, பாகிஸ்தான் பல விஷயங்களை ஆப்ரேட் பண்ண முடியாம தடுமாறி செதறிச்சோ, அதை விட மோசமா சீனா செதறும் தடுமாறுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதை நோக்கி தான் இப்ப போறோம். ஜம்மு காஷ்மீரை பாகிஸ்தானையே வச்சு கால்குலேட் பண்றது வேஸ்ட்டுங்கிறதான் டெல்லி வட்டார பார்வையா இருக்கு. காரணம், அதை மீட்கும் போது அடி வாங்குறது என்னமோ சீனா தான்.
கதற போறதும் சீனா தான். பல கனெக்டிவிட்டி லைன்களை சீனா தான் இழக்க போகுது. அதன் மூலியமா சீன பொருளாதாரம், பாதுகாப்பு எல்லாமே ஒரு ஆட்டம் காணும் அப்படிங்கிறதுனால இதை ரொம்ப சீக்கிரமாகவும் மீட்க போறோங்கிறது தான் இப்போதைக்கு டெல்லியோட பார்வையா இருக்கு. டெல்லி உள்ளூர்ல எழக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுறார்கள். எலெக்ஷனுக்காக ஆயிரம் கருத்து எலெக்ஷனுக்காக வரும், அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். நம்மளோட இடம் ஒட்டுமொத்த நாடு ஒத்துக்குது, ஒட்டுமொத்த இந்தியர்களும் அந்த நாளை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால மிக விரைவில் மீட்கப்படும் அப்படின்ட்டாரு. இந்த மிக விரைவில் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு வெளியுறவுத்துறை அமைச்சர். அதனால பெரிய அளவு திட்டமும் தயார், நாளும் குறிச்சிருக்காங்க. எதிர்ப்பு காட்ட முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் செஞ்சு மீட்க போறார்கள் அப்படிங்கிறது ஏறக்குறைய தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, மேல நம்ம சொன்ன மாதிரிதான் சீனா தான் இந்த விவகாரத்துல முழு பாதிப்பு. இது ஒண்ணு போதாதான் நமக்கு அடுத்தடுத்து மேல ஏறி போறதுக்கு.